Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழக காவல்துறையில் நடக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்கள் குறித்து விவரிக்க இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் 2001ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 24 வருஷத்துக்கு பிறகு இப்போ தீர்ப்பு வந்திருக்கு. காவல்துறையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெண்ணை விசாரணைக்காக அழைத்து சென்ற 3 காவலர்கள் வந்துட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கார்கள். 24 வருடம் கழித்து இப்போ வழக்குகள்லாம் தீர்ப்பு கிடைத்திருக்கு. பின்னணி என்ன நடந்துச்சு மேம் அங்க?
கண்டிப்பா. ஏன்னா நம்ம நிறைய கேசஸ்ல பார்த்திருப்போம். என்ன அப்படின்னா மேபி அதிகபட்சம் வந்து சில ஆண்டுகள்லேயே தண்டனை கிடைக்கிறத பார்த்திருப்போம். ஒன்று. ரெண்டாவது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நம்மளே ஒரு கேசஸ்ல வந்து ஐயோ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ஒரு இன்ஸ்பெக்டரா இருக்கும் போது அவங்க அங்கேருந்து போயிட்டா விட்னஸாக கூப்பிடுறதே பெரிய விஷயம், கஷ்டமான விஷயம் நம்ம பார்த்திருப்போம். ஏன்னா ஐயோ தான் வந்துட்டு ஒரு பெரிய விட்னஸா இருப்பாங்க ஒரு கேஸ்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த கேஸ்ல பார்த்தோம் அப்படின்னா 2001 பிப்ரவரி 20ஆம் தேதி நடந்த இன்சிடென்ட் இது. அந்த இன்சிடென்ட்டுக்கு 24 வருஷம் கழிச்சு ஒரு தண்டனை கிடைச்சிருக்கு. அதுவும் இந்த சம்மந்தப்பட்ட 3 காவல்துறை அதிகாரிகளும் பார்த்தோம்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாங்க. ரிட்டையர் ஆனவங்கள ஸ்டில் விசாரிச்சு ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது which means மக்களுக்கு இன்னும் வந்து நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இது இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ மக்களுக்கு ஒரு ஜென்ரல் ஒரு காமன் ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு மித்து இருக்கு இல்லையா, என்னன்னா காவல்துறை அதிகாரிகள் வந்து சில பேர் தவறு செஞ்சா அப்படியே விட்டுருவாங்க, கேட்க மாட்டாங்க அப்படின்னு. அதெல்லாம் இல்லைன்ற ஒரு ப்ரூவிங் ஃபேக்டரா தான் அந்த ஜட்மெண்ட் வந்திருக்கு. இன்சிடென்ட் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, திண்டுக்கல் செம்பட்டி அப்படிங்கிற இடத்துல நான் சொன்ன மாதிரி பிப்ரவரி 20ஆம் தேதி 2001 ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அங்க ஒரு வீட்டுல வந்து நகை வந்து திருட்டு போகுது, கொல்ல போகுது. ஸோ கொல்ல போகும்போது போலீசார் என்ன பண்றாங்க அப்படின்னா, நமக்கே தெரியும் ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்கும் போ எஸ்ஓசி சீன் ஆஃப் கிரைம்ல ஃபர்ஸ்ட் அந்த வீட்டை சுத்தி யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வருவாங்க. அப்படிதான் எங்க போலீசாரும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அதாவது E1 Sempatti காவல் நிலையத்தை சார்ந்த 3 காவல் அதிகாரிகள், அதாவது காவல் ஆய்வாளர் ரங்கசாமி, அப்புறம் இன்னும் 2 காவல் அதிகாரிகள் வீரதேவர், சின்னதேவர், இவங்க 3 பேரும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த ஆய்வுக்கு உட்படுத்தும் போது அந்த வீட்டு நகை திருடு போச்சு இல்லையா, அந்த வீட்டுல இருந்து பக்கத்து வீட்டு பெண்ணை வந்து விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. ஒண்ணு, நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் விசாரணை டைமிங் அப்படிங்கிறது ஈவினிங் 6 மணிக்குள்ள. அதுவும் எஸ்பெஷலி பெண்களை 6 மணிக்கு மேல கூப்பிடக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது, பெண்களை வந்து ஒரு விசாரணை கூப்பிடும் போது கண்டிப்பா பெண் காவல் அதிகாரி அங்க இருக்கணும். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாததை வந்து நம்மளால வந்து இதுல நல்லாவே தெரிஞ்சுக்க முடியிற விஷயமா இருக்கு இந்த இடத்துல. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இது ஏன் நான் 6 மணின்னு திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணேன் அப்படின்னா, அந்த பெண்ணை இரவு 2 மணிக்கு கூப்பிட்டுருக்காங்க, என்கொயரி அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. Which means அதுவே தவறு ஒண்ணு. இன்னொன்று, இங்க நிறைய கிரைம்ஸ் நடக்கிறது நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லாததுனால தான். இப்பவே சில பேருக்கு அந்த அவேர்னஸ் இல்லை. 2001 கண்டிப்பா அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருந்திருக்காது. அவங்களும் அந்த இடத்துல கேள்வி கேட்க முடியாத ஒரு விஷயமா அங்க இருக்கு இல்லையா. இவங்க என்ன பண்றாங்கன்னா 2 மணிக்கு அந்த பெண்ணை வந்துட்டு கூட்டிட்டு போறாங்க. அந்த பெண்ணுடைய கணவர் வந்துட்டு அப்ப அங்க இல்ல, வெளியூர்ல வேலை செஞ்சுட்டு இருந்து கூலி தொழிலாளின்றதுனால வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்காங்க. கூட்டிட்டு போனவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பெண்ணை வந்து ஸ்டேஷன்ல வச்சு ஆடைகளை கிழித்து அந்த பெண்ணை வந்து மானபங்கம் பண்றாங்க. அந்த இடத்துல பண்ணது மட்டும் இல்லாமல் உடனே அந்த பெண்ணை அங்க வந்து விடுவிக்கல. அவங்க என்கொயரின்னு கூட்டிட்டு போயிட்டு நைட்டு 2 மணிக்கு ஆரம்பிச்சவங்க அந்த நாள் முழுக்க சாயந்தரம் வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் வச்சு அந்த பொண்ணை இதே விஷயத்துல வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை வந்து மிரட்டி அனுப்பியிருக்காங்க. என்னென்ன மிரட்டி அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயத்த வெளியே சொல்லக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது, நாங்க எப்ப என்கொயரிக்கு கூப்பிட்டாலும் நீ வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரி, அந்த பெண்ணு கிளம்பி போயிட்டாங்க. இதை யார்கிட்டயும் சொல்ல முடியாத அந்த பெண் என்னன்னா, அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கிணத்துல விழுந்து தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க.
அந்த கிணத்துக்குள்ள விழுந்ததை அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே பார்த்துட்டு இந்த பெண்ணை காப்பாத்தி என்ன நடந்தது ஏது நடந்தது நீங்க கேட்கும் போது அந்த பெண் உண்மை விஷயத்தெல்லாம் சொல்லும் போது அவங்க கணவர் இங்க ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு. ஆக்சுவலி இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு என்ன அப்படின்னா, ஃபேமிலி சப்போர்ட் இருந்தா அந்த பெண்ணால எதை வேணா ஓவர் கம் பண்ண முடியும். ஏன்னா அது அன்னெசரி இஷ்யூலே நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அந்த பெண்ணுடைய பேரண்ட்ஸ் அவ்வளவு தைரியமா சொன்னதுனால மட்டும்தான் அந்த பெண்ணால வெளில வர முடிஞ்சது. அதுல இருந்து தான் ஸ்கூல் காலேஜஸ் நடக்கிற நிறைய கிரைம்ஸ் வந்து வெளியே வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது இந்த இடத்துல. ஸோ இதுலயும் அவரோட கணவர் ரொம்ப உறுதுணையா இருந்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓகே நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஓ கிட்ட அவங்களோட கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 40 விட்னஸை வந்து விசாரிச்சிருக்காங்க. இங்க ஆர்டிஓ தலைமையில விசாரணை மேற்கொள்ளப்பட்டு 40 விட்னஸை விசாரிச்சு இங்க திண்டுக்கல் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்துல வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதின் பேரில் தான் இவ்வளோ நாளா இதுல வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸ் நடந்து கடந்த செவ்வாய்க்கிழமை வந்து இதுல ஜட்மெண்ட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆமா இதுல 3 பேரும் தான் குற்றவாளிகள். அதாவது அந்த 3 காவல் அதிகாரிகள், நம்ம சொன்ன மாதிரி ரங்கசாமி, வீரதேவர், சின்னதேவர், இவங்க 3 பேரும் தான் இங்க குற்றவாளி என்பது ஊர்ஜிதமாகிறது அப்படின்னு சொல்லிட்டு எதற்கீழே வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, பெண்ணை சட்டவிரோதமாக காவலில் எடுத்து துன்புறுத்துவது, அதன் கீழ் நிறைய அது கீழே செக்ஷன்ஸ் போட்டு இவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த கேஸ் என்னாச்சு, ஆர்டிஓ விசாரணை முடிஞ்சு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் திண்டுக்கல் முதன்மை நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது, கம்பைன் கோர்ட் பில்டிங்க்கு மாற்றப்பட்டு அந்த ஜட்ஜ் தீபா அவர்கள் வந்து ஜட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஆமா எல்லாமே கிளியரா இருக்கு, அனைத்து விசாரணைகளும் முடிந்து இவங்க 3 பேரும் தான் குற்றவாளி என்பது நிரூபணம் ஆகிறது ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகி 10 வருஷம் ஆனாலும், இன்சிடென்ட் நடந்து 24 வருஷம் ஆனாலும் இவங்களுக்கான பனிஷ்மெண்ட் உறுதி அப்படின்னு சொல்லி மூவருக்கும் தலா 10 வருடங்கள் வந்து இங்க பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 36,000 ரூபாய் ஃபைன் கொடுத்துட்டு அந்த 36,000 ரூபாய் ஃபைனும் வந்துட்டு இங்க பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இப்போ மதுரை ஜெயிலில் அடைச்சிருக்கு.
ஆ மேம். அவருடைய காவல், அதாவது இந்த காவலர் வந்துட்டு பெண்ணை வந்துட்டு சீரழிச்சதா சொல்லியிருந்தீங்க மேம். அதை கணவர் வந்துட்டு உறுதுணையா இருந்தா சொன்னாங்க. சமீபத்தில் ஒரு சாதாரண ஒரு மனிதர் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா முன்னிருந்து வந்துட்டு அது பெண்ணை வந்துட்டு கொடுப்பாங்க மேம். இங்கே போலீஸார் அப்படின்றதான் வந்துட்டு ஒரு மெயினாக இருக்கும் மேம்.
ஆமா
ஏன்னா வந்துட்டு அவர் மீது நம்ம வச்சோன்னா நமக்கு ஏதாவது பாதிப்பு பின் விளைவுகள் ஏற்படும் அப்படின்றதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா?
ஆமா
இப்போ அந்த பெண்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன மேம் சொல்ல வரீங்க இந்த இதன் மூலியமா?
கண்டிப்பா. இதுல இருந்து நம்ம 2 விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஃபேமிலி எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்காங்கன்றது ஒண்ணு. ஏன்னா இதுல ஃபேமிலி சப்போர்ட் இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த பெண் வந்தாங்க இந்த இடத்துல. இல்லைன்னா இப்போ நம்மளால நிறைய பார்க்க முடியுது இல்லையா, சில கணவன்மார்கள் இல்ல வீட்டுல அண்ணா தம்பி அப்பா எல்லாருமே நீ அதை பண்ண, நீ ஏன் இதை பண்ண, அந்த இடத்துல குத்தி குத்தி கேட்கும் போது ஒண்ணு அந்த பொண்ணு லைஃபை முடிச்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம் இருக்கு, இல்ல தவறான வழியில போறதுக்கான ஒரு விஷயங்கள் அந்த இடத்துல இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து என்ன நீங்க பாதிப்புக்கு உள்ளாக்கினாலும் தவறான முடிவு எடுக்காம ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யார் நெருக்கமா இருக்காங்க, யார் மேல ட்ரஸ்ட் இருக்குன்றதை வச்சு நீங்க ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணுங்க அவங்க கிட்ட. ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, நீங்க கேட்ட மாதிரி நீங்க நிறைய பேர் பயப்படுறது, ஐயோ காவல் அதிகாரி அவர் மேல பண்ணா நமக்கு ஏதாவது த்ரெட்டனிங் ஃபேக்டர் வருமா அப்படியெல்லாம் யோசிப்பாங்க. அப்படிலாம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை இந்த இடத்துல. இங்க அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆர்டிஓ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இல்லைன்ற பட்சத்துல அந்த சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரியோட உயர் அதிகாரி கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஏன்னா எப்பவுமே வந்துட்டு ஒரு ஒரு இப்ப நிறைய ஒரு காமனா ஒரு விஷயம் நான் இங்க சொல்ல விரும்புறேன். என்னன்னா, ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம ரெஜிஸ்டர் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டேஷன் போயிட்டு அது ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனா இருக்கலாம், இல்ல காமன் போலீஸ் ஸ்டேஷனா இருக்கலாம், L&O crime CCB எதுவா வேணா இருக்கலாம்.
போயிட்டு நிறைய பேர் இன்னைக்கு யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க ஒண்ணு, இல்லைன்னா கம்ப்ளைண்டின் பேரில் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இனிமேல் யாருமே நினைக்காதீங்க. நீங்க போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் மேல உங்களுக்கு இம்மீடியட்டா ஆக்ஷன் எடுக்கல, ரொம்ப சிவியர் கிரைமுக்கு இம்மீடியட்டா எஃப்ஐஆர் போட்டுருவாங்க, இல்லைன்னா விசாரணை கூப்பிடுவாங்க. இது எதுவுமே நடக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும்னா அவங்களோட உயர் அதிகாரி கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணணும். ரூரல் ஏரியாஸா இருந்தா எஸ்பி, டிஎஸ்பி, ஏஎஸ்பி இந்த கான்செப்ட். நமக்கு வந்து சிட்டி ஏரியாஸா இருந்தது அப்படின்னா இன்ஸ்பெக்டருக்கு மேல AC, assistant commissioner, deputy commissioner, joint commissioner, commissioner இருக்காங்க இல்லையா? அவங்க கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா கமிஷனர் எஸ்பி கிட்ட இது கரண்ட் பேப்பரா கன்வெர்ட் ஆகும். நமக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் கொடுப்பாங்க, நம்ம சிசி நம்பர்னு போட்டு. அந்த கம்ப்ளைண்ட் என்ன ஆகும் அப்படின்னா த்ரூ ஏசி, டிசி இல்ல டிஎஸ்பி, ஏஎஸ்பி வழியா இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பப்பட்டு 15 நாளுக்குள் அதற்கான ஏதோ என்கொயரிக்கு கூப்பிடப்படும். அதுவும் உங்களுக்கு நடக்கலையா என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்க எங்கேயுமே அலைய வேணாம். வீட்டில் உட்காந்துட்டு நீங்க என்ன கம்ப்ளைண்ட் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்களோ அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து registered post with acknowledgement card, RPAD நம்ம சொல்லுவோம். அதை கம்ப்ளைண்ட் அனுப்பிட்டு திரும்ப அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு வரும் இல்லையா, அதை வாங்கி வச்சுட்டு நீங்க தாராளமா கோர்ட்டுக்கு போகலாம். டைரக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். டைரக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணும்போது எது எதுக்காகலாம் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆக்ஷன் எடுக்கலன்னு ஃபைல் பண்ணலாம். நான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேங்க, ஆக்ஷன் எடுக்கல, இதன் பேரில் நடவடிக்கை தேவைன்னு டைரக்ஷன் பெட்டிஷன் போகலாம். ஸோ கோர்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா இத்தனை நாளைக்குள்ள இது என்னன்னு வழக்க விசாரிச்சு முடிவு பண்ணுங்கன்னு. அதுக்கு நான் ரிலேட் பண்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து விஜயலட்சுமி சீமான் கேஸ், அது என்ன ஆச்சுன்னா 12 வாரம் 15 சாட்சிகள் அப்படிங்கிற டேக்ல தான் நம்ம எல்லாருக்குமே வந்தது இல்லையா. இந்த கேஸ் வந்து 2001ல ஒரு வாட்டி ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு, 2023ல ஒரு வாட்டி ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குன்ற விஷயம். ஓகே, அதன் பேரில் இது என்னன்றத கேஸை விசாரிச்சு 12 வாரத்திற்குள் இறுதி அறிக்கை சப்மிட் பண்ணுங்கன்னு கோர்ட் சொல்லியிருக்காங்க இல்லையா. இது வந்து சீமான் அவர்கள் குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு போனதின் பேரில் டிஸ்மிஸ் பண்ணல. ஸோ இதுதான் வந்து டைரக்ஷன் பெட்டிஷன் ஒன்னு. ரெண்டாவது எஃப்ஐஆரும் போட்டுட்டாங்க, போட்டுட்டு எனக்கு வேலை நடக்கலாம் அந்த இடத்துல அப்படின்னா அதுக்கும் நீங்க டைரக்ஷன் வாங்கலாம். எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க, பட் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல, விட்னஸ் விசாரிக்கப்படல, ஸ்டேட்மெண்ட் எதுவுமே எடுக்கப்படல, நீங்க போகலாம், அப்பயும் கோர்ட்டு போட சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு இப்போ இன்னொன்று இருக்கு, போலீஸ் சும்மா சும்மா ஹராஸ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க அங்க சொல்லலாம். இன்னொன்று நிறைய புட்டப் கேசஸ் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா, தேவையில்லாத புட்டப் கேசஸ்லாம் நிறைய போகும். அந்த மாதிரி போகும் பட்சத்தில் not to harass petition ஒன்று இருக்கு. அதாவது காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தமே இல்லாம என் மீது குற்றம் சாட்டிட்டே இருக்காங்க, புட்டப் கேஸ் போட பாக்குறாங்கன்னு சொல்லி நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டு நீங்க ரிலீஃப் வாங்கி வச்சுக்கலாம். அதாவது காரணங்கள் இல்லாமல் அரெஸ்ட் பண்ண முடியாது. இதை வந்து நீங்க வந்து மிஸ்யூஸ்லாம் பண்ண முடியாது அந்த இடத்துல. அவங்க ஆமா என்ன த்ரெட்டன் பண்றாங்கன்றதுக்கான எவிடன்ஸ் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணணும். அந்த இடத்துல ப்ரொடியூஸ் பண்ணும் பட்சத்தில் உங்க தரப்புல எல்லாம் நியாயம் இருக்கும் பட்சத்தில் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணப்படும். இதுதான் ஒரு போலீஸ் அதிகாரி கிட்ட போய் நீங்க கொடுக்குறீங்க, பயப்பட வேணான்றதுக்காக நான் இதை சொல்றேன். இவ்வளவு வழிகள் இருக்கு, போலீஸையும் கோர்ட்டால் வேலை செய்ய வைக்க முடியும். இல்லைன்னா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகும் இந்த இடத்துல.
ஓகே. திருச்சி மாவட்டத்தில் ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய பெண் போலீசார் வந்துட்டு தனது ராஜினாமா கடிதத்தை வந்து முன்னிறுத்தியிருக்காங்க மேம். காரணம் வந்துட்டு பணியில வந்துட்டு அழுத்தம் ஏற்பட்டிருக்கு. பின்னணியில் என்ன, காவலருக்கே காவலர் வந்து அழுத்தம் கொடுக்க காரணம் என்ன இங்க நடக்குது?
அதை நம்ம ஒரு கட்டத்துல எப்படி கேசஸ் பார்த்துட்டு இருந்தோம்னா, மக்கள் பாதிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். பட் அதுவும் இல்லாமல் சில சில அவங்களால சில நடக்கிற செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த ஏடிஜிபி கல்பனா நாயக் விஷயத்துல நம்ம நிறைய பார்த்திருப்போம். அவங்க ஸ்டில் வந்து எனக்கு கொலை பண்ணப்பட்ட முயற்சின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அதாவது இங்க தன்னுடைய கையை வந்து இந்த மாதிரி வெட்டிட்டு போயிட்டாங்க, என்னோட பணியை செய்ய விடாம டிரான்ஸ்ஃபர் ஆனதையும் கேட்காமன்னு ஒரு எஸ்ஐ சொன்ன ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த வழக்கும் என்ன அப்படின்னா, இது தகவலின் அடிப்படையில் வந்த ஒரு விஷயமா பார்க்க முடியாது இதை. ஏன்னா இது அவங்களே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணே ஆடியோ நோட் அந்த இடத்துல இது பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உயர் அதிகாரினால தனக்கு டார்ச்சர் இருக்கு, அதனால என்னோட வேலையை நான் ராஜினாமா செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு 3 விஷயத்த வந்து இங்க ரொம்ப டீடைல்டா அடுக்கியிருப்பாங்க. அவங்க என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்துட்டு திண்டுக்கல்ல இருக்க ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்கு இல்லையா, போலீஸ் ஸ்டேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அங்க இருக்க ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் மீது வந்து அவங்க குற்றம் சாட்டியிருப்பாங்க. என்னன்னா, ஒண்ணு வந்துட்டு இன்ஸ்பெக்டர் தூயமணி, ரெண்டாவது வந்து எஸ்எஸ்ஐ மணிகண்டன். அவங்க பேர்ல வந்து அவங்க இங்க வந்து குற்றங்களை வச்சிருப்பாங்க. என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க அந்த ஆடியோல நிறைய எவிடன்சஸ் சொன்னதை நம்மளால பார்க்க முடியுது. பட்டியலிட்டு இருப்பாங்க ஒண்ணு ஒண்ணா. அதுல முதல் இன்சிடென்ட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விமன் அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அங்க வந்து ஒரு விமன் போலீஸ் இருந்ததாகவும், ஓகே இருந்தப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, யாரோ ஒருத்தர் அங்க வந்து அவங்கள தாக்குனதுனால இவங்களுக்கு அடிபட்டு, அதாவது ஒரு காமன் பர்சன் வந்து தாக்குனதுனால இவங்களுக்கு அடிபட்டு ரத்தம் வந்ததின் பேரில் இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போகும்போது எஸ்எஸ்ஐ மணிகண்டன் கால் பண்ணி, இல்ல இன்ஸ்பெக்டர் வந்துட்டு உன்னை வந்து ஜிஹெச் கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, உங்களை பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க, ஏன்னா அங்க கூட்டிட்டு போனா கேஸ் ஆகும், யார் அடிச்சா என்ன ஏதுன்னு கேட்பாங்க இல்லையா, கேஸ் ஆகும், கூட்டிட்டு போகாதீங்கன்னு சொன்னதாகவும், சரி அந்த பெண்ணை வந்து நான் ட்ரீட்மெண்ட் கூட்டிட்டு போயிட்டு திரும்ப வந்து ஸ்டேஷன்ல பார்க்கும்போது யார் இந்த பெண் காவல் அதிகாரியை தாக்குனாங்களோ அந்த பர்சன் ஸ்டேஷன்ல இல்ல, இதை நான் அமைதியா இருக்கணுமா இல்ல தட்டி கேட்கணுமான்னு கேட்டிருக்காங்க. நியாயம் தானே? ஒரு சக ஒரு காவல் அதிகாரிக்கு இது நடக்கும்போது அவங்க தட்டி கேட்ட விஷயம் ரொம்ப நியாயம் தானே. சோ இதை நான் தட்டி கேட்டேன்னு மொதல் விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஓகே, ரெண்டாவது விஷயம் இங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இவங்க வந்து பகல் சென்டர்ல இருக்கும் போது அந்த அதே எஸ்எஸ்ஐ மணிகண்டன் தான் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா, போன்ல சில வார்த்தைகள் பேசினதா சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, விமன் போலீஸ் பூராவும் ஊர் மேய போறாங்க, அவங்க என்ன உத்தமியா பத்தினியா அப்படின்னு சொல்லி யார்ட்டையோ போன்ல பேசினதா சொல்லப்படுறாங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க அந்த ஆடியோல. அப்ப எதிரில் நான் மட்டும் தான் அந்த ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு இருந்தேன். அப்ப அவர் என்ன சொல்றாரா இல்ல காமனா எல்லா விமன் போலீஸ் அஃபிஷியல்ஸும் சொல்றாரா, அப்ப இதை நான் தட்டி கேட்காம நான் எப்படி இருக்க முடியும்? தவறு தவறு தானே. ஏன்னா நம்ம என்ன சொல்றோம், சொசைட்டில ஒரு தவறு நடந்தா அதை தட்டி கேட்கக்கூடிய இடத்துல காவல் அதிகாரிகள் தான் இருக்காங்க இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது இதை நான் தட்டி கேட்டது தவறான்ற ஒரு விஷயம் அவங்க ரெண்டாவதா இந்த இடத்துல வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணாவது அவங்க ஒரு பெரிய அலிகேஷன் என்ன வச்சிருப்பாங்க அப்படின்னா, திரும்ப ஸ்டேஷன்ல அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா, அந்த ஸ்டேஷன்ல இருந்திருப்பாங்க இல்லையா, இவங்களை வந்துட்டு 12 மணி வரைக்கும் ஸ்டேஷனில் வச்சு நைட்டு சில வேலைகள் செய்ய சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணாருன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எக்ஸ்பிளிசிட்டா என்னன்னு நாங்க சொல்லல, சில வேலைகள் செய்ய சொல்லி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அவங்க அடிஷ்னல் ஒரு விஷயமாவும் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பழனி அந்த இதுல ஸ்டேஷன்ல இருந்த எஸ்எஸ்ஐ விமன் ஹெச்எஸ்ஐயும் சி செக்ஷன் பிளாட்ஃபார்ம் டியூட்டில இருந்த எஸ்எஸ்ஐயும் கூப்பிட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்க 2 பேரும் ட்ரெயின் ஏறி உடுமலைப்பேட் போயிருங்க, போயிட்டு நாளைக்கு காலைல அமிர்தா ட்ரெயின்ல நீங்க வந்தா போதும்னு அவங்க 2 பேரையும் அனுப்பி விட்டுட்டாரு.
அனுப்பி விட்டுட்டு ஸ்டேஷன்ல அப்ப நான் மட்டும்தான் தனியா இருந்தேன். ஸோ என்னை 12 மணி வரைக்கும் சில வேலைகள் செய்ய சொல்லி என்ன டார்ச்சர் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எஸ்பி, அதாவது எஸ்பியோட இன்ஸ்பெக்டர் இருக்காங்க இல்லையா, மேடம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மேடம் நீங்க வந்து தனிப்படை காவல் இதுன்னு சொல்லி சொல்றாங்க, இப்பதான் தெரியுது நீங்க வந்து இந்த எஸ்எஸ்ஐக்கும் இந்த இன்ஸ்பெக்டருக்கும் தனிப்படையா வேலை செய்யறீங்கன்றதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஏன் இவ்வளோ இது அவங்க சொல்றாங்கன்னா ரெண்டே விஷயம் தான். என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணது சரி கிடையாது. எதுக்காக டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க? உயர் அதிகாரிகளை கேள்வி கேட்டதற்காக, அதாவது எதிர்த்து பேசியதற்காக அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் இந்த அநியாயங்கள் நடக்குது, இதை எதிர்த்து நான் கேள்வி கேட்கணுமா, இது எப்படி வந்து எதிர்த்து பேசுறதா ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. ஒண்ணு. இதுல அவங்க இன்னொன்னு சொல்லியிருப்பாங்க, ஒருவேளை நான் எதிர்த்து பேசுற மாதிரி இருந்திருந்தா நீங்க என்ன வந்து ஒண்ணு மெமோ கொடுத்துருக்கலாம், இல்ல வந்துட்டு ஓவர் மார்ச் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா வார்னிங் கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா ஜிடி என்ட்ரி கொடுத்துருக்கலாம். இது எதுவுமே கொடுக்காம என்னை ஏன் வந்துட்டு நீங்க இதுல இருந்து பழனி இங்க தூக்கி ஏன் திருச்சி 160 கிலோமீட்டர் தாண்டி என்னை ஏன் நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, நமக்கே தெரியும்ல, ஒரு கீழ் அதிகாரி தவறு செஞ்சால் நம்ம வந்து அங்க இருக்க உயர் அதிகாரியை அணுகுவோம் இல்லையா? அந்த மாதிரி இங்க அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 17ஆம் தேதி எஸ்பி அவர்களை போய் அணுகியிருக்காங்க. ரயில்வே இது எஸ்பியை போய் அணுகுனப்போ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த எஸ்பியோட இன்ஸ்பெக்டர்னு சொன்னாங்க இல்லையா, மேடம் மேடம்னு அதில் சொல்லுவாங்க அந்த ஆடியோல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து என்ன அவரை வந்து மீட் பண்ணவே அலோ பண்ணல. எங்க நான் வந்து இந்த இன்ஸ்பெக்டர் பத்தியும் எஸ்எஸ்ஐ பத்தியும் நான் சொல்லிடுவேனோ, அவங்கள காப்பாத்துறதுக்காக என்ன அவரை மீட் பண்ண அவங்க அலோவே பண்ணல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் என்னன்னா, அவங்க எதுக்காக கூப்பிட்டு சொல்ல போயிருக்காங்கன்னா, சார் என்னை வந்து ஓடி அங்கே தேவையில்லாம டிரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே போட்டிருக்காங்க, எனக்கு திரும்ப இங்கேயே மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக போனோம். பட் அவங்க என்னை பேச விடலை. பட் இருந்தாலும் அவங்க எஸ்பி என்ன சொன்னார் அப்படின்னா, அவரே என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு, இனிமேல் நீங்க வந்து திருச்சிக்கு வர வேணாம், நீங்க நாளைக்கு காலையில மதுரை போங்க, மதுரை போயிட்டு மதுரையோட டிஎஸ்பியை பாருங்க, அவங்க உங்களை அங்க எடுத்துப்பாங்க, அந்த படையில எடுத்துப்பாங்க, அவங்களோட டிவிஷனுக்குள்ள எடுத்துப்பாங்கன்னு சொல்லி அனுப்புனாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னது இல்லாம இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மறுநாள் அதே மாதிரி போய் அங்க இருக்க டிஎஸ்பியை பார்த்திருக்காங்க. டிஎஸ்பி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயம் வந்து நீங்க என்னுடைய டிவிஷன்லேயே இருந்தா நான் உங்களை எடுத்துப்பேன், ஓகே, ஆனா நீங்க வேற டிவிஷன்ல இருக்கிறதுனால எஸ்பியோட ஆர்டர் இல்லாம என்னால இங்க எடுத்துக்க முடியாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க திரும்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு 10 நாள் அந்த இடத்துல கிட்டத்தட்ட வெயிட் பண்ணிட்டு திரும்ப இவங்க என்ன ஆர்டர் எதுவுமே வரல அப்படின்னு 21ஆம் தேதி இவங்க திரும்ப போயிருக்காங்க. அப்பயும் இந்த எஸ்பியை வந்து மீட் பண்றதுக்கு இவங்க விடல. எஸ்பி திரும்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க போய் டிஎஸ்பியை பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. திரும்ப வந்துட்டு இவங்க டிஎஸ்பியை போய் பார்க்கும்போது டிஎஸ்பி சொன்ன விஷயமாவும் அதுதான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஸோ இவங்க இப்போ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எனக்கு நிறைய மன உளைச்சல் கொடுத்துட்டீங்க, அந்த மன உளைச்சல் கொடுத்ததின் பேரில், ஏன்னா அவங்களோட டியூட்டி ரயில்வே இதில் தான் இல்லையா, ஸ்டேஷன்ல தான் இல்லையா, நிறைய தடவை அந்த மன உளைச்சல் தாங்காம நான் ட்ரெயின்ல போய் விழுந்து சூசைட் பண்ணிக்கலாம் நான் யோசிச்சிருக்கேன், இந்த மன உளைச்சலை என்னால் தாங்க முடியல ஒன்று. ரெண்டாவது, நீங்க எனக்கு மன உளைச்சல் கொடுத்தது மட்டும் இல்லாமல் திருச்சிக்கும் இதுக்கும் மாத்தி பழனிக்கும் என்னை மாத்தி மாத்தி அலக்கழிச்சிட்டு இருக்கீங்க ஒன்று. இது ஏன் நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கான ரீசன் என்ன அப்படின்னும் போது அவங்க ஒரு ரீசன் சொன்னதா சொல்லப்படுது. எஸ்பி இன்ஸ்பெக்டர் ஒரு ரீசன் சொன்னதா சொல்லப்படுது. என்னன்னா, 7 வருஷம் ஒருத்தவங்க ஒரே ஸ்டேஷன்ல, ஐ மீன் ரொம்ப வருஷமா நீ ஒரே ஸ்டேஷன்ல இருந்துட்ட அப்படின்னு, அதுக்கும் இவங்க ஒரு விளக்கம் அந்த இடத்துல கொடுத்திருப்பாங்க. நான் 7 வருஷமா ஒரே ஸ்டேஷன்ல இருக்கேன் அப்படின்னா நீங்களும் அதே 7 வருஷமா தான் எஸ்பியோட இன்ஸ்பெக்டர் அதே ஸ்டேஷன்ல இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இது எப்படி நியாயமாகும், இது வந்து பயாஸ்டா தானே இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வேலையை விட்டு எடுக்கிற கஷ்டம் உங்களுக்கு தேவையில்லைங்க, நானே ரிசைன் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரெசிக்னேஷன் லெட்டரை நான் உங்களுக்கு போஸ்ட்ல அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த ரெசிக்னேஷன் லெட்டரை வந்து போஸ்ட்ல அவங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க. அந்த இடத்துல ரொம்ப மனசு வேதனைப்பட்டு போஸ்ட்ல அனுப்பியிருப்பாங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் பார்த்தோன்னா மக்கள் வந்துட்டு கேள்வி கேட்கறது ஒரு பக்கம், அவங்களுக்குள்ள நடக்கிறது அவங்களே கேள்வி கேட்கும்போது ஒருவேளை அவங்க பெண் என்பதால் ஒரு பக்கமா, இல்ல இந்த மாதிரி சில அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக இந்த பக்கமா அப்படிங்கிற மாதிரி இதுல நமக்கு நிறைய கஷ்டத்துக்குரிய விஷயங்கள் இதுல இருக்கு.
இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இப்ப தமிழகத்துல நிலவி வருகிறது மேம்.
ஆமா
ஏன்னா ஒரு துறையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கே பாதுகாப்பு இல்லைன்றது எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம் மேம். இது பொது வெளியில சொல்லியும் பார்த்தீங்கன்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்காம இருக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு துயரமான சம்பவம் நடந்துட்டு இருக்கு மேம் இது தமிழகத்துல.
ஆமா கண்டிப்பா. ஏன்னா இப்போ சில விஷயம் பாத்தீங்கன்னா 2 விஷயத்தினால சில விஷயங்கள் வெளியே வருது, அடுத்து ஸ்பீடப் ஆகுது. ஒண்ணு மீடியா இப்ப எல்லாருக்குமே அந்த ஒரு சில மைண்ட் செட் வந்துருச்சு, இந்த விஷயம் நடக்கலையா மீடியா கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு வந்துச்சு. ரெண்டாவது because of political influence, அதுவும் பார்க்க முடியுது. இங்க எப்படி ஆகுது அப்படின்னா, ஒருவேளை பெண் என்பதாலே அவங்க வந்து ஒடுக்கப்படுறாங்களான்னு ஒண்ணு. இன்னொன்னு, இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, சரி 2 ஆண்கள் இருக்காங்க, அதை தாண்டி இன்னொரு சப்ரஸ் பண்ணதும் ஒரு பெண்ணாவா அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க அவங்களோட கேள்விகளை கேட்டிருக்கலாம். ஏன்னா இவங்க கேட்கறது எல்லாமே நியாயமான விஷயம் தானே. எனக்கு என்ன, நான் என்னால இருக்க முடியாதுங்க, என்னுடைய சக ஊழியருக்கு நடக்கிறதையும் எனக்கு நடக்கிறதையும் நான் இந்த இடத்துல கண்டிப்பா கேள்வி கேட்க தான் செய்வேன். இது எப்படி அத்துமீறல் ஆகும்னு அவங்க கேட்கறாங்க. ஸோ அதுதான் இங்க வந்து நமக்கு ஆன்சரே இல்லாத ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? ஸோ ஃபைனலா எனக்கு இதுல என்ன பண்றதுன்னு தெரியல. ஸோ நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு கஷ்டம் வேணா நானே ரிசைன் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு தான் அவங்க சொல்றது. ஒண்ணுதான், இந்த வேலையில நான் இருந்தா கண்டிப்பா நான் செத்துருவேன், எனக்கு மன உளைச்சல், நான் சூசைட் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுது, அதுக்கு எனக்கு வேலையே வேணாம், என்னால இதுல இருந்து ஒண்ணுமே பண்ண முடியல, நான் அதுக்கு நிம்மதியா ரிசைன் பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிறது தான் அவங்க இங்க சொல்லியிருக்காங்க.
தொடர்ந்து பேசுவோம். பல தகவலை கொடுத்தமைக்கு நன்றி மேம்.
நன்றி.